Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய மகாநதி டீம் வந்து ஷூட்டாக போயிட்டு இருந்தது. அது ஆஃப்டர் கொடைக்கானல் ஷூட்டுக்கு அப்புறம் வந்து இங்கே சென்னையில் ரீச் ஆகிற மாதிரி ஷூட் போயிட்டுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்மளுடைய வீக்கா ஃபேன்ஸ் வந்து ஆக்சுவலாக மதுரை அங்கேருந்து வந்து அவங்களுக்கு கிஃப்ட் எல்லாமே வந்து நேரில் கொடுத்துருக்காங்க. மலேசியாவிலேருந்து வந்து கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கிஃப்ட்டை வந்து ரிவீல் பண்ணுற மாதிரியும், ஸோ அவங்க டிஆர்பி, அதாவது டீம் வந்து டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரியும் வந்து நம்மளுடைய பிரவீன் பேனர் சார் பகவான் வந்து வீடியோ போட்டிருக்காரு. ஸோ அது இது வந்து அந்த ஷார்ட்டை தான் நான் இப்போ உங்களுக்கு அந்த கொடுத்துருக்கேன். அதாவது அந்த குங்குமம், மதுரை குங்குமம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு டிஆர்பி நல்லா வரணும் அப்படின்னு வேண்டிட்டு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டேயும் போயிட்டு போயிட்டு ஷார்ட் எடுத்திருந்தார். ஸோ நம்மளுடைய சாரதாம்மா முதல்ல ஆரம்பிச்சு, ஸோ அவங்க ஆஸ் ஆஃப் நோ யார் யாரெல்லாம் ஷூட்டில் இருக்கிறாங்க, கங்கா, காவேரி, யமுனா, ஸோ குமரன், சித்தி, விஜய் சித்தி இருக்கிறாங்க. ஸோ காவேரி பாட்டி எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே ஓவராலாக வந்து குங்குமம் வைக்க சொல்லி, ஸோ டிஆர்பி நல்லா வரும், டிஆர்பி நல்லா வரும். அதில் ஹைலைட்டே நம்மளுடைய காவேரி தாங்க, டிஆர்பி பத்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது இல்லாமல் நம்மளுடைய கங்கா வந்து பார்த்திங்கன்னா இயேசுவே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இயேசுவா அப்படின்னு சொன்னோடனே அவங்க நடு நடுவில் அந்த காமெடி சீன்ஸ்லாம் போட்டு நான் எல்லாம் சூப்பராக வந்து வைபாக வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ குமரன் தாங்க அந்த தாலி சரடு அது எல்லாமே வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணது. ஸோ தாயத்து அப்படின்ற மாதிரி நம்மளுடைய விஜய் வந்து கலாய்ச்சிட்டு இருந்தார். அது இல்லாமல் காப்பி மக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. மகாநதி அந்த சிம்பிள் இன்ட்ரோ ஃபேமிலி ஃபோட்டோ போட்டு பக்கத்தில் வந்து நிமி நேம், அதாவது நிவின், விஜய், காவேரி அந்த மாதிரி ரோலுடைய நேமை போட்டு கொடுத்தாங்க. ஸோ நம்மளுடைய பிவி சார் டைரக்டர் சாருக்கு வந்து பகவான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக அவர் இந்த பகவான் கிளப்பி விட்டது நீதானடா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்த்து டார்கெட் பண்ணுறாரு. ஸோ அப்புறம் அவங்க எல்லாமே ஃபேன்ஸ் பேசஸ் thank you, இந்த கிஃப்ட்டு உங்களுக்கு கொடுத்தது எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, இன்னொன்று ரெண்டு மூணு கிஃப்ட்ஸ் இருக்குது, நான் வீட்டிலேருந்து எடுத்து வந்து காட்டுறேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய குமரன் வந்து சொல்கிறார், ஆசா கமருதீன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓவராலாக வீடியோ வந்து செம்மையாக வந்து வைப்பு பண்ணி, டேய் பசங்களா உள்ள ரூம்லேருந்து முதல் வெளியே வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு, கேர்ள்ஸ் ரூம்லேருந்து வெளியே வாங்க, நீங்கள் வந்தால் தான் நான் வீடியோ ஆஃப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அந்த மாதிரிலாம் வந்து நம்மளுடைய பகவான், அதாவது பிவி சார் வந்து பண்ணிட்டுருக்காரு. ஸோ க்யூட் க்யூட் ரியாக்ஷன் எல்லாமே நல்லா இருந்தது. டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த ரிவ்யூவில் வந்து நல்லாவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ மறக்காமல் இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.